அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். அமைதியின் கதவுகளை நம்பிக்கை என்னும் திறவுகோலால் மட்டுமே திறக்க முடியும். உங்களுக்கு நேற்று என்ன நடந்திருந்தாலும் சரி, நீங்கள் உலகிற்கு என்ன செய்திருந்தாலும் சரி, உலகம் உங்களுக்கு என்ன செய்திருந்தாலும் சரி, எது எப்படி இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து நீங்கள் இந்த உலகத்தை மீண்டும் நம்பித்தான் ஆக வேண்டும். செய்வதை விட சொல்வது எளிது என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் உங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏனெனில் உங்கள் அமைதி உங்கள் நம்பிக்கையுடன் பின்னி பிணைந்துள்ளது. நம்பிக்கையின்றி அமைதி இல்லை. நம்பிக்கையின்மை மன அழுத்தத்திற்கு இட்டுச் செல்லும். நீங்கள் அரசாங்க போக்குவரத்தை ஓராயிரம் முறைகள் பயன்படுத்தும் போது அதிகபட்சம் ஓரிரு முறை உங்கள் பர்ஸ் திருடு போகலாம். நீங்கள் உலகத்தை நம்பாமல் உங்கள் பர்ஸ் பத்திரமாக உள்ளதா என்று அவ்வப்போது பரிசோதித்தாலும் சாமர்த்தியமான திருடன் என்றேனும் ஒரு நாள் உங்கள் பர்ஸை திருடக்கூடும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் லட்சக்கணக்கான முறைகள் நிம்மதியை அனுபவிக்கும் சந்தர்ப்பங்களை இழந்திருப்பீர்கள். உங்களுடன் பயணிக்கும் ஒவ்வொருவரும் ஒரு திருடனாக இருக்கலாம் என்ற எண்ணத்துடன் உங்கள் கண்கள் அலைபாயும் போது அது உங்கள் நிம்மதியை ஓராயிரம் முறைகள் பாதித்திருக்கும். மாறாக உலகத்தை நம்புவது உங்கள் பயணத்தை அமைதியானதாக அமைத்திருக்கும். புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு நாதுராம் கோட்சே நிச்சயம் எங்கோ இருக்கக்கூடும். ஆனால் ஒவ்வொருவரையும் கோட்சேயாக பார்க்கும்போது லட்சக்கணக்கான காந்தியவாதிகளை நீங்கள் தவறவிடக்கூடும். அதனால் எந்த பயனும் இல்லை. ஓர் ஒசாமாவை தேடும்போது ஒவ்வொரு உன்னதமான இதயத்தையும் நீங்கள் சந்தேகிக்க வேண்டியிருக்கும். அதுவும் பயனற்றது. ஒரு ஊழியர் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடும். இருந்தாலும் மற்றவர்களை நம்புங்கள். ஒரு முக்கியமான உறவு உங்கள் நற்குணத்தை உங்கள் பலவீனமாக கருதி உங்கள் நம்பிக்கையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடும். மறுநாள் காலையில் எழுந்து அந்த உறவை மீண்டும் நம்ப துவங்குங்கள். நான் அறியாமையில் பேசுவது போல உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் அமைதிக்கான கதவுகளை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். நம்பிக்கை என்னும் திறவுகோலை கொண்டே உங்களால் அவற்றை திறக்க முடியும். நீங்கள் அமைதியை விரும்பினால் நேற்று நீங்கள் ஏமாற்றப்பட்டாலும் உங்களுக்கு வேறு வழி இல்லை. அடுத்த நாள் காலையில் எழுந்து இவ்வுலகத்தை மீண்டும் நம்பித்தான் ஆக வேண்டும். எப்போதெல்லாம் நான் ஏமாற்றப்பட்டேனோ, நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளானேனோ அல்லது காயப்பட்டேனோ அப்போதெல்லாம் நல்ல வேளை நான் ஏமாற்றப்பட்டேன், ஆனால் நான் ஏமாற்றுக்காரன் இல்லை. எனக்கு நம்பிக்கை துரோகம் இழைக்கப்பட்டது, ஆனால் நான் நம்பிக்கை துரோகி அல்ல. நான் காயப்பட்டேன், ஆனால் நான் யாரையும் காயப்படுத்தவில்லை. பிறரது தவறான செயலால் நான் துன்பத்திற்கு ஆளானாலும் பரவாயில்லை, ஆனால் நான் ஒருபோதும் தவறிழைக்க மாட்டேன் என்று எனக்கு நானே கூறிக்கொள்வேன். இன்றிலிருந்து உலகம் நம்பத்தக்க ஒன்றாக இருக்கும் என்று ஒவ்வொரு நாள் காலையிலும் அனுமானித்துக் கொள்ளுங்கள். கணக்கிலடங்கா முறைகள் இவ்வுலகம் நம் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு வாழ்ந்து காட்டும். சில சமயம் நம் நம்பிக்கைக்கு முரணாக நடந்து கொள்ளும். ஆனால் சாத்திய கூறுகள் நமக்கு சாதகமாகவே இருக்கின்றன. நம்பிக்கையை நோக்கி உங்கள் இதயம் சாயட்டும். அமைதிக்கான ஒரே வழி நம்பிக்கை.